ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரநார்களை போற்றி. நேர்களுக்கு வணக்கம். நேர்களே, இந்த வீடியோ பதிவில் பூத ஜோதிடத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். அதாவது கோடிகள் யாருக்கு வந்து கோடிகள் கிடைக்கும்? தினமும் கோடிகள் ஒருத்தர் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது. சரியா நேர்களே? அந்த யோகம் வந்து குறிப்பிட்ட ராசிக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக தினமும் அமையுது. அதை பஞ்சாங்கத்தில் நம்ம வந்து பார்க்கலாம், கணக்கு பண்ணலாம், சொல்லலாம். கிரக அமைப்பின்படி, சந்திரனுடைய அமைப்பின்படி, தாரா பலன்களின்படி, நட்சத்திர குரு பலத்தின்படி நம்ம சொல்லலாம். குரு பலம் வந்து ரொம்ப முக்கியம். எந்த ராசியில் நட்சத்திரத்துக்கு குரு பலம் அதிகமாக இருக்கோ குறிப்பிட்ட நாளில் அந்த ராசிக்கு வந்து கண்டிப்பாக கோடி பலம் கிடைக்கும். ஏன்னா குரு தான் வந்து தனகாரகன், கோடிகளை கொடுக்குறவர் அவர் தான். கோடிகளோ லட்சமோ ஆயிரமோ அதை கொடுக்குற தகுதி படைத்த ஒரு கிரகம் வந்து குரு பகவான் தான். அந்த குரு பகவான் வந்து தினந்தோறும் சில நட்சத்திரத்துக்கு தன்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறாரு, அந்த யோகத்தை கொடுக்குறாரு. அந்த யோகம் வந்து எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு வருகிறது அதை வந்து சொல்கிறதுக்கு தான் அந்த வீடியோ பதிவு போடுறேன். ஷார்ட்டு வீடியோ தான் போகிறேன், சின்ன வீடியோ தான், ரத்தன சுருக்கமாக தான் சொல்கிறேன். மற்ற வீடியோ கிரக பயிற்சி பலன்கள் எல்லாம் வேறு. இது வந்து ஒரு நாள் திருநாள். அந்த திருநாள் யாருக்கு வந்து கோடிகளாக குவிய போகுது அதை பற்றி தான் பேச போகிறோம் நேர்களே. 17/4/2024 புதன்கிழமை, சித்திரை 4ஆம் தேதி ராமநவமிங்க. இன்றைக்கி திதி வந்து ராமநவமி, மதியம் 3:16 வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், நாள் முழுக்க இருக்குது. ராமநவமி அன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரம் வருது, ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆயில்ய நட்சத்திரம் வந்து ஆதிசேஷனுடைய நட்சத்திரம். ஸோ ராமர் கிருஷ்ண அவதாரம் தான், அதாவது கிருஷ்ண அவதாரத்துக்கு முன்னாடி எடுத்த அவதாரம். ஸோ ஆயில்ய நட்சத்திரத்துக்கும் அந்த ராமநவமி திதிக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ராமர் அவதரித்த நாள். எல்லோரும் ராமர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. காலையிலே போயிருங்க, ஏன்னா திதி சாயந்தரம் இருக்காது. காலையிலே போய் பகவானை சேவிச்சுட்டு வந்துடுங்க. ராம மந்திரத்தை சொல்லுங்கள். ராமர் கோயிலுக்கு இல்லாதவங்க, பக்கத்தில் இல்லாதவங்க, அருகில் இல்லாதவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே ராம மந்திரத்தை சொல்லுங்கள். நிறைய இருக்குது ராம மந்திரம். ஸ்ரீராமஜெயன்னு 18 தடவை சொல்லலாம். ஓம் கோசலராமா, தசரராமா, கையே ராமா, சீதாராமா, ஜானகி ராமா, ஆனந்தராமா, சுந்தரராமா, ஸ்ரீராமா, ராஜாராமா, ரகுராமா, பலராமா, பரசுராமா, பட்டாபிராமா, கோதண்டராமா, அயோத்திராமா அப்படின்னு ராம மந்திரத்தை சொல்லுங்கள். நல்லதே நடக்கும். சரி நேயர்களே, இப்போ வந்து 17/4/2024 பிப்ரவரி ஏப்ரல் 17ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல் சந்திர பலன்கள். நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் தொடர்ந்து 5 விதமான பலன்களை சொல்கிறேன். தின பலன்கள் பேரில் ஒரு 7 ராசிக்கு இதில் பலன் சொல்கிறேன்.
தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம் இந்த 7 ராசிக்கும் பலன்கள் சொல்கிறேன். அதில் வந்து முதல் சந்திர பலன், அடுத்து நட்சத்திர தார பலன், அடுத்து ராசி பலன், அடுத்து வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து குரு பலம் எப்படி இருக்குது, அதுக்கடுத்து மெகா யோக பலன். இப்படி ஒரு 5 விதமாக பிரித்து சொல்கிறேன். உங்கள் ராசிக்கும் பலன் இருக்கும், ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கும் பலன் இருக்கும். இது ஒரு முக்கியமான வீடியோ. நீங்கள் அன்றாடம் உங்கள் ராசி பலனை தெரிஞ்சுக்கலாம். அதுபோல் ராசியில் உள்ள நட்சத்திரத்துக்கு யோகம் எப்படி இருக்குது, அதிர்ஷ்டம் எப்படி இருக்குன்னு அதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கலாம். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். ஓகே நேர்களே, இப்போ வந்து சந்திர பலன் எடுத்துட்டோம்னா 4 ராசிக்கு இருக்குது. மகரம், கன்னி, கடகம், துலாம். இந்த 4 ராசிக்கும் சந்திர பலன் இருக்கிறதுனால இந்த 4 ராசி நேர்களும் நல்லா இருப்பாங்க. மனதாலும் நினைவாலும் செயலாலும் சிந்தனையாலும் நல்ல திடகாத்திரமாக இருப்பாங்க. நல்லபடியாக, நல்ல ஒரு பள்ளியாக, நல்ல ஒரு நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நட்சத்திர தார பலன்கள், இது ரொம்ப முக்கியம். நட்சத்திர தார பலன்கள் இருந்துச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட நட்சத்திரம் அன்றைக்கி அனுகூலமாக இருக்கும், காரிய வெற்றியாக இருக்கும், நல்லபடியாக போகும், மனதுக்கு இனிதாக நாளாகவே இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஒரு 10 நட்சத்திரத்துக்கு அந்த தாரை பலன்கள் இருக்குது. மூலம், பூராடம், திருவோணம், அஸ்தம், உத்திரட்டாதி, ரேவதி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், சுவாதி. இந்த 10 நட்சத்திரத்துக்குமே தாரை பலன்கள் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன். மூலம், பூராடம், திருவோணம், அஸ்தம், உத்திரட்டாதி, ரேவதி, திருவாதிரை, பூசம், ஆயில்யம், சுவாதி. ஓகே நேயர்களே, அடுத்து ராசி பலன்கள். ராசி பலன்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்கிறேன். 7 ராசிக்கும் தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி. தனுசு ராசி கிட்டத்தட்ட சந்திராஷ்டமம் வந்துருச்சு. மூல நட்சத்திரத்துக்கு ஒரு ஈவினிங் மேலே சந்திராஷ்டமம் வந்துடும். அதனால் மூல நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சாயந்தரத்துக்கு மேலே இரவில் எதுவும் வேலைகள், முக்கியமான வேலை இருந்ததுன்னா ஒத்தி போடுங்க. சந்திராஷ்டமத்தை நோக்கி தனுசு ராசி போய்கிட்டு இருக்குது. மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வரும். ஓகே, தனுசு ராசிக்கு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரன் 8ல் இருக்கிறாரு, ஆயிலை நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. ராசிக்கு 7, 10 கூடிய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. சரியா, வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், வாக்கு சுத்தம் இருக்கும், கையில் காசு பணம் தாராளமாக இருக்கும். 7, 10 கூடிய சாரத்தில் போகிறதுனால தொழிலில் நல்ல ஒரு காசு பணம் கூடும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருந்த போதிலும் 8ல் சந்திரன் இருக்கிறதுனால நினைத்த காரியத்தை செஞ்சு முடிக்கிற சில தாமதம் ஏற்படும். குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. எதிர்பாராத சில உதவிகள் கிடைப்பதில் இழுபறிகள் இருக்கும். அவசரத்துக்கு மற்றவங்கள்ட்ட உதவி உங்களுக்கு கிடைக்காது. அதுபோக அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராத சில ஏமாற்றங்கள் இருக்கும். அது மாதிரி வேலையில் இருக்கவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரம் வந்து நான் ஓரளவு அந்த அளவுக்கு எதிர்பார்த்த அளவு இருக்காது. வியாபாரத்தில் சில அசௌகரியங்கள் இருக்கும். அசாதாரண சூழ்நிலை நீடிக்கும். தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பொதுவாக விவேகமாக இருக்கணும். சரியா, கொஞ்சம் அவசரப்படாதீங்க. நின்று நிதானிச்சு செய்யுங்க. தானத்திலே சிறந்தது நிதானம். தனுசு ராசி நேயர்கள் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டிய நாள். ஓகே, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 6ஆம் நம்பர். அதிர்ஷ்ட நிறம் சாண்டல், சந்தன நிறம். மூல நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் காலதாமதமாக இருக்கும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பூராடம் இடமாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து சந்திரன் 7ல் இருக்கிறாரு, நல்லா இருக்கும். போஜன சுகம், அயன சுகம் நல்லா இருக்கும். தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும்.
ராசிக்கு 6 9 கூடிய சாரத்தில் போகிறதுனால உத்தியோகத்துக்கு போகிற பெண்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி சொந்த பந்தங்களை நல்லபடியாக வச்சுருப்பாங்க. சரியா? இருந்த போதிலும் உங்களுக்கு வந்து மகர ராசி நேயர்களுக்கு வந்து நல்லா இருப்பீங்க. சரியா? எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒரு என்ன குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் அக்கறையாக இருப்பீங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. நல்ல டேலண்டாக இருப்பீங்க. உங்களுடைய ஆர்வம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ஆர்வத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய செயல்பாடும் இருக்கும். அனைத்துக்கும் ஆசைப்படுவீங்க. அதே மாதிரி வீட்டில் வண்டி வாகனத்தை மாற்றலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் உங்களுக்கு கைகூடும். அந்த எண்ணம் வரும். அதாவது இருக்கிற வண்டியை கொடுக்கலாமா, வாகனத்தை மாற்றலாமா அப்படின்னு மனதில் ஒரு எண்ணம் தோணும். வேலை பார்க்குறவங்க, கடை கண்ணி வச்சுருக்கவங்களுடைய வாடிக்கையாளரோட ஆதரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்தை மற்றவங்க ஏற்றுக்குருவாங்க. மற்றவங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிஞ்சுக்கிருவீங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பாங்க. நல்ல ஒரு நாளாக, சுபம் நிறைந்த நாளாக பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இள நிறம், இள நீல நிறம், லைட் ப்ளூ. உத்திராடம் நல்ல டேலண்டாக இருப்பீங்க. உங்கள் திறமைகளை பார்த்து மற்றவங்க வந்து சந்தோஷப்படுவாங்க. திருவோணத்துக்கு ஒரு ஆதரவான நாளாக பார்க்கப்படுகிறது. அவிட்டு நட்சத்திரம் கொஞ்சம் புரிதலாக இருக்கணும். மற்றவங்ககிட்ட அனுசரித்து போங்க. அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு சந்திரன் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ராசியாதிபதி நட்சத்திரத்தில் 11 கூடன் போகிறதுனால நல்ல அமைப்பு தான். 1 10 கூட நட்சத்திரத்தில் 11 கூடன் போகிறதுனால நல்ல லாபம் இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். குறிப்பாக மார்க்கெட் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, காய்கறி கடை வச்சுருக்கிறவங்க, பழக்கடை, ஜூஸ் கடை, அப்புறம் தண்ணீர் சம்மந்தப்பட்டது, தண்ணீர் பழங்கள், பியூட்டி பார்லர், ஐஸ் பார்லர், இப்படி சம்மந்தப்பட்டவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளை வச்சு நல்ல ஏற்றம் இருக்கும். பெண் குழந்தைகளால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு லாபம் நல்லா இருக்கும். பல வழியில் லாபம் வரும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கன்னிராசிக்கு வந்து நல்ல ஒரு யோகமான நாளாகவே இருக்கிறது. சரியா? வளர்பிறை சந்திரன் வந்து உங்கள் ராசிநாதன் ஜாரத்தில் போகிறது கூடுதல் சிறப்பு தான். நீங்களும் நல்லா இருப்பீங்க. மனதாலும் நினைவாலும் நல்ல விதமாக இருப்பீங்க. மனதளவில் ஒரு புது சிந்தனைகள் பிறக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். இருந்த போதிலும் சொந்த பந்தத்துக்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக போங்க. மற்றவங்கள்ட்ட அனுசரித்து போங்க. புதிய நபர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகள்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு இருக்கும். உங்களை நல்லா பாராட்டுவாங்க. வியாபாரத்தில் நல்ல லாபமான சூழ்நிலை இருக்கும். வெற்றி நிறைந்த நாள். கன்னிராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்குங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் நல்ல புதுவிதமான சிந்தனைகள் உங்களுக்கு பிறக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக பார்க்கப்படுகிறது. அஸ்தம் மற்றவங்களோட அறிமுகம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு லாபகரமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மீனத்துக்கு 5ல் சந்திரன் இருக்கிறாரு. கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். குளிர்ச்சியான சாப்பாடு சாப்பிடக்கூடாது. இருந்த போதிலும் ராசிக்கு 5 குடைவன் 4 7 குடைவன் நட்சத்திரத்தை போகிறனால குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் தாயோட அதிகாரம் இருக்கும். தாயோட அன்பு இருக்கும்.
பிள்ளைகளை சந்தோஷமாக வச்சுக்கிருவீங்க. பிள்ளைகளை விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தைகளால் பெருமைப்படுவீங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். சொந்த பந்தம் விஷயத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாக போயிடும். அக்கம் பக்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள்லாம் சரியாகி ஓரளவு நல்ல சகஜ நிலைமைக்கு திரும்பிடும். எதுவும் ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்ட் கையெழுத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். அதுபோக தமிழ் இலக்கியம் இலக்கணம் படித்தவர்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அதில் ஒரு ஆர்வமும் இருக்கும். உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் திருப்தி இருக்கும். நிறைவு நிறைந்த நாள், அதாவது மனசுக்கு மகிழ்ச்சியான நிறைவான நாளாகவே மீனராசிக்கு பார்க்கப்படுகிறது. ஓகே, மீனராசிக்கு வந்து அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் சிந்திக்கணும். சிந்தித்து செயல்பட்ட சிறப்பான நாள். உத்திரட்டாதிக்கு ஆதரவு இருக்கும். ஆதரவான நாளாக பார்க்கப்படுகிறது. ரேவதி திருப்தியாக இருப்பீங்க, இன்பமாக இருப்பீங்க. அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து விரயம்தான், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? 1 ராசிநாதன் 1 4 கூடவன் நட்சத்திரத்தில் 2 கூடவன் போகிறாரு. குடும்பத்தில் ஓரளவு தாயார் வழியில் கொஞ்சம் பண வரவு இருக்கும். வண்டி வாகனம் வச்சுக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுக்கிறவங்களுக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் கொஞ்சம் நல்லா பேசுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் செலவுகள் இருக்க தான் செய்யும். சரியா? கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ளே பிரிஞ்சு போகணும். மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், புரிதல் இருக்கணும். எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவங்ககிட்ட இருந்து விருப்பமான பொருளை வாங்கி போடுவீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். உத்தியோகத்தில் மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். தூக்கம் வராது. தூக்கம் இல்லாமல் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதனால் கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. செலவுகள் கொஞ்சம் நிறைய இருக்கும். சரியா? பெரியவருடைய ஆலோசனை கேட்டுக்கிட்டிங்கன்னா ஓரளவு மனதுக்கு நிறைவாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. விரையும் அதிகமான நாளாகவே பார்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு நிறம், திக் ரெட்டு. மிருகசீர நட்சத்திரத்துக்கு கொஞ்சம் புரிதலாக இருப்பீங்க. மற்றவங்கள்ட்ட அனுசரித்து போங்க. திருவாதிரை நெருக்கடிகள் குறைஞ்சி நிம்மதியாக இருப்பீங்க. புனர்பூசத்துக்கு ஒரு மாற்றம் வரும். ஓகே, அடுத்து வந்து கடகம். ராசியிலே சந்திரன் இருக்கிறாரு. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருப்பீங்க. சந்திரன் வந்து 3 12 கூடிய நட்சத்திரத்தில் போகிறதுனால கொஞ்சம் செலவுகள் இருக்கதா செய்யும், இல்லைன்னு சொல்ல முடியாது. கோபம் வரும், கோபத்தை அடக்கிக்கோங்க. கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். நினச்சது ஒன்று நடக்குது ஒன்றாக இருக்கும். அதனால் எது நடந்தாலும் நிம்மதின்னு நினச்சிக்கோங்க. பொறுமையாக இருங்க. அதுமாதிரி பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எதிர்பாராத சில பயணங்கள் இருக்கும். வேலைக்கு போகிறவங்க, உத்தியோகம் பார்க்குறவங்க மேல் அதிகாரிகள் என்ன சொன்னாலுமே விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. எதுலேயும் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கும். வியாபாரம் தொழில் இதில் கொஞ்சம் அக்கறையாக இருக்கணும். நிதானமாக இருக்க வேண்டிய நாள். தானத்தில் சிறந்தது நிதானம். இருப்பினும் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். சொந்த பந்தத்தோட ஆதரவு, நண்பரோட ஆதரவு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நல்ல ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. புனர்பூச நட்சத்திரம் கொஞ்சம் பொறுமையை காக்க வேண்டும். பூசம் விட்டு கொடுத்து போகணும். ஆயில்யம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். எதுலேயும் கொஞ்சம் அவேர்னஸாக இருக்க வேண்டும். அடுத்து துலாம்.
துலாம் ராசிக்கு சந்திரன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சரியா? 9 கூடிய சாரத்தில் போகிறார். 9 12 கூடிய சாரத்தில் போகிறதுனால தொழிலில் நல்ல ஒரு யோகம் இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். தகப்பன் வழியில் நல்லா ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபோக சுப செலவும் இருக்கும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீங்க. சொந்த ஊர் தொடர்பான சிந்தனை அது இருக்கும். அதாவது ஊர் சம்மந்தப்பட்ட பூர்வீக சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் இருக்கும். அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை குடும்பத்தில் நடக்கும். நண்பர்கள் மத்தியில் ஒரு மதிப்பு இருக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் இருக்கும். வேலை பணி சார்ந்த உத்தியோகம் சார்ந்த சில முடிவுகள் எடுப்பீங்க. முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். போட்டி நேர்ந்த நாள், கொஞ்சம் போட்டி இருக்கும். வியாபாரம் தொழிலில் கொஞ்சம் போட்டி இருக்கும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சித்திரை கொஞ்சம் சிந்தனையாக இருப்பீங்க. எதுலேயுமே கொஞ்சம் திங்கிங் ஓவராக இருக்கும். சுவாதி நட்சத்திரம் ஒரு மாற்றங்களோட உங்களுக்கு நாள் போகும். விசாகம் மதிப்பு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ஓகே நேயர்களே, இப்போ இந்த 7 ராசிக்குமே ராசி பலன் ஒரு ஷார்ட் ஃபார்மில் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோவோட முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது குரு பலம் உள்ள நட்சத்திரங்கள். இந்த 7 ராசிலையுமே எந்தெந்த நட்சத்திரத்துக்கு குரு பலம் இருக்குது? குரு பலங்கிறது ரொம்ப முக்கியம். குரு பலம் உள்ள நட்சத்திரத்துக்கு தான் தனம் கிடைக்கும். ஏன்னா குரு தனகாரகன், அவர் தான் தனத்தை கொடுப்பார். கோடிகளாவோ லட்சமாவோ ஆயிரமாவோ கொடுப்பார். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், அது இப்படி நடக்கும். இல்லைன்னா உங்கள் மனதுக்கு ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். மனதுக்கு இதமான இனிமையான இன்பமான நாளாகவே பார்க்கப்படும். அது பணம் தான் மனிதனுக்கு முக்கியமான அம்சம் கிடையாது. மன நிம்மதி வேணும். சரியா? நமக்கு சந்தோஷமாக இருக்கணும். அந்த சந்தோஷத்தை ஒரு 7 நட்சத்திரத்துக்கு அந்த குரு பகவான் கொடுக்குறாரு. அந்த 7 நட்சத்திரங்கள் இதோ: பூராடம், உத்திராடம், திருவோணம், அஸ்தம், உத்திரம், உத்திரட்டாதி, பூசம். இந்த 7 நட்சத்திரத்துக்குமே ஒரு யோகமான அதிர்ஷ்டமான அமர்க்களமான அட்டகாசமான நாளாக பார்க்கப்படுகிறது. பூராடம், உத்திராடம், திருவோணம், அஸ்தம், உத்திரம், உத்திரட்டாதி, பூசம். அடுத்து மெகா பலம் உள்ள நட்சத்திரங்கள், அதாவது super star value, supreme power உள்ள நட்சத்திரங்கள். எதுலையுமே நம்பர் 1ன்னு சொல்கிறோம்ல, எக்ஸலண்ட்னு சொல்கிறோம்ல, அதனால் அந்த எக்ஸலண்ட் மார்வலஸான ஸ்டார்ஸ் ஏப்ரல் 17ஆம் தேதி எந்த நட்சத்திரத்துக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 5 நட்சத்திரத்துக்கு வருது. பூராடம், திருவோணம், அஸ்தம், உத்திரட்டாதி, பூசம். இந்த 5 நட்சத்திரத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. மிக மிஞ்சிய பலன்கள் கிடைக்கும். ஒரு முக்கியமான யோகமான அதிர்ஷ்டமான நாளாக பார்க்கப்படுகிறது. பூராடம், திருவோணம், அஸ்தம், உத்திரட்டாதி, பூசம் இந்த நட்சத்திரத்துக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து 17/4/2024 புதன்கிழமை ராமநவமி அன்று இந்த 7 ராசி நேயர்களுக்கும் தனுசு, மகரம், கன்னி, மீனம், மிதுனம், கடகம், துலாம் இந்த 7 ராசி நேயர்களுக்குமே நல்லது ஒரு நாளாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நீங்கள் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.